இரு அணிகளும் இரண்டு இரண்டு.
கோர்ட்டுக்கு வெளியே போங்க, நான் சொல்றேன் கேட்க சொன்னான்.
செகண்ட் கிரவுண்டுக்கு அடுத்த மேட்ச் யாரு சொல்றான்?
காளியம்மன் பி பள்ளப்பட்டி பத்தாயிரம் கீழோட்டம்பட்டி மகேந்திரா ரெண்டாயிரம் ரவுண்ட்ல காளியம்மன் பி பள்ளப்பட்டி ஸ்ரீ பத்ராளியம்மன் கீழோட்டம்பட்டி.
பள்ளப்பட்டி கீழே ஓட்டப்பட்டி. நான் ஆட்டம் முடிஞ்ச மாதிரி செகண்ட் கிரவுண்டுக்கு வந்துருக்கேன்.
நே கள ஒன்றுல ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே Muni Aravind brothers triple B D A P brothers A Lakshmiyapuram.
பொட்டலப்பட்டிக்கு ஒரு புள்ளி, பொட்டலப்பட்டிக்கு ஒரு புள்ளி. டூ ஆர் டை சின்னப்பட்டிக்கு டூ ஆர் டை. பொட்டலப்பட்டிக்கு ஒரு புள்ளி. ஈச் ஒன் பாயிண்ட், தலா ஒன்று. இரு அணிகளும் இரண்டு இரண்டு. பொட்டலப்பட்டி இரண்டு, சின்னப்பம்பட்டி இரண்டு.
Time out for Pallapatti.
ரெண்டு ரெண்டு. பொட்டலப்பட்டி ரெண்டு.
களம் ஒன்றில் இதற்கு அடுத்த ஆட்டமாக Muni Aravind versus triple B D A P brothers A Lakshmiyapuram. Pallavatti third raid. Pallavatti அணியினருக்கு தேர்ட் ரைட். மயிலாடுதுறை அணியினருக்கு ஒரு புள்ளி.
நான்கு புள்ளிகள் பொட்டலப்பட்டி அணிக்கு நான்கு நல் புள்ளிகள். சூப்பர் ரைட். ஆறு ரெண்டு.
ஏ பள்ளவட்டி கீழே ஓட்டப்பட்டி செகண்ட் கிரவுண்ட் வாணே. செகண்ட் கிரவுண்ட்ல பள்ளவட்டி சீக்கிரம் வாணே. பள்ளவட்டி கீழே ஓட்டப்பட்டி. டி கே என் ஒன்று, பள்ளவட்டி ஒன்று, இரு அணிகளும் தலா ஒன்று. பள்ளவட்டி வந்துட்டாங்க, அதை எதிர்கொள்ளும் கீழே ஓட்டப்பட்டி.
மயிலாடுதுறை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஏ நடுவில் இருக்க கொஞ்சம் வெளியே போங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போங்கண்ணே.
நடுவுல இப்பதான் நிக்க வேணாம்னு சொன்னா மாடி நடுவுல இருந்து நிக்கிறீங்க.
கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க, வெளியே போய் நில்லுங்கண்ணே.
பள்ளவட்டி அணியினருக்கு ஒரு புள்ளி. இதில் ஆட்டம் முடிவடைந்தது.
கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க, வெளியே போய் நில்லுங்க, களத்துக்கு வெளியே போங்க.
பள்ளவட்டி பி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பள்ளவட்டி ஏ அணியை வெற்றி பெற்றதாக.